எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிதுன ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் ஐந்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. ஆண்டுக்கோள்களுடைய பெயர்ச்சி ஆண்டின் தொடக்கத்திலேயே நடைபெறுகிறது. சனியானவர் பத்தாம் இடத்திற்கு பெயர்கிறார். தொழில் ஸ்தானத்தில் சனியினுடைய அந்த இருப்பு அடுத்த இரண்டரை ஆண்டு காலத்திற்கு இருக்கும், ஆண்டு முழுக்க இருக்கிறது. தொழிலில் வேலையில் கவனம் தேவை. அதே போல் தொழில் எதிரிகள், போட்டியாளர்கள் அல்ல இந்த இடத்துல, தொழில் எதிரிகளால் நமக்கு தொழிலில் சிக்கல்கள், சிரமங்கள், தொல்லைகள் இருக்கும். அவர்கள் செய்யக்கூடிய அந்த தவறான வேலைகளால் நமக்கு தொழிலில் இறங்கு முகம் இருக்கும். ஆகவே தொழிலில் போட்டியாளர்களையும் எதிரிகளையும் கஸ்டமர் இவர்களையும் சரியாக கணித்து அவர்களுக்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ளுங்கள். குரு பெயர்ச்சி ராசியிலேயே நடக்கிறது, அதாவது ஜென்ம குருவாக நடக்கிறது. மனம் சஞ்சலப்படும், ஒரு ஒரு நிலையாக இல்லாமல் ஒரு எதையாவது நினைத்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த சூழல்கள் உருவாகும். அதை தவிர்த்து திருமணம், புத்திரபாக்கியம், பணவரவு என்றெல்லாம் சிறப்பாக இருப்பீர்கள். ராகு ஒன்பதிற்கு பெயர்கிறார். முடிந்தவரை அதிர்ஷ்டத்தை தருவார், சொகுசான வாழ்க்கையை தருவார். ராகு தரக்கூடிய அந்த பணவரவு, சொகுசு வாழ்க்கை தர்மத்தின் வழியாக இருக்காது. ஆகவே தர்மத்தின் ஊடாக அந்த சொகுசை அனுபவியுங்கள். கேது இரண்டிற்கு இரண்டிலிருந்து மூன்றுக்கு பெயர்கிறார். மனோதிடம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றியை தனதாக்குவீர்கள். குதூகலமான வாழ்வை அது தருகிறது. பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் வேலை, தொழில் அல்லது பணி செய்யக்கூடிய இடங்களில் மென்மையான போக்கை கையாளுங்கள். நன்றி.